கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகிறேன். இந்த நாளிலே எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஒன்று ஒன்பது, அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள், அவர்களை வழி நடத்துவேன், அவர்களை தண்ணீருள்ள நதிகள் அண்டைக்கு இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன், இஸ்ரவேலுக்கு நான் பிதாவாக இருப்பேன், எப்ராயிம் என் சேஷ்ட புத்திரனாய் இருக்கிறான் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும், எந்த நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். அழுகையோடு ஒருவேளை எந்த ஒரு குறிப்பிட்ட காரியத்தை மனதுக்குள்ளே வைத்து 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 வெளியில் சொல்ல முடியாதபடி உள்ளுக்குள்ளே அழுது கொண்டிருக்கிறீர்களோ, எந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு தீர்வு காண முடியாதபடி விடை கிடைக்காதபடிக்கு புலம்பலோடு வேதனையோடு யாரிடமும் சொல்ல முடியாதே இந்த காரியத்தை என்று சொல்லி ஒரு சில விஷயங்கள் உங்களுடைய மனதுக்குள்ள ஆழ் மனதுக்குள்ள ஒரு அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கலாம். அது நிமித்தமாக அழுகையும் புலம்பலும் வேதனையும் உங்களுடைய மனசுக்குள்ள அப்படி பீரிட்டு எழும்பலாம். இப்படிப்பட்ட ஜனங்கள் அன்றைக்கும் இருந்தார்கள், இன்றைக்கும் இருக்கிறார்கள். அன்றைக்கு இருந்த ஜனங்கள் எல்லாம் ஆண்டவரிடத்துல வருவார்கள் என்று ஆண்டவரே சொல்றார். அப்படி வரக்கூடியவங்களை ஆண்டவர் என்ன செய்கிறாராம் பாருங்களேன், அவர்களை வழி நடத்துவேன்கிறாரு. அப்போ என்னென்ன வழியே இல்லாமல் இருக்கக்கூடியது அந்த மக்களுக்கு, அந்த அழுகையின் பள்ளத்தாக்கில் போய் கொண்டிருக்கிறதான அந்த மக்களுக்கு நான் தான் வழி என்று சொல்லி அவர் ஆண்டவர் அவர்களுக்கு வழி காட்டுவேன் என்று சொல்றாரு. அவர்களை தண்ணீர் உள்ள அந்த நதிகள் அண்டைக்கு ஆண்டவர் என்ன செய்கிறாரு, இடராத செம்மையான வழியிலே அவர்களை நடக்க பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். கடைசியாக இப்படியெல்லாம் நடக்க பண்ணுகிற உங்களுக்கு நான் என்ன செய்வேன், நான் உங்களுக்கு தகப்பனாக இருப்பேன், நீங்கள் எனக்கு பிள்ளைகளாக இருப்பீர்கள் என்று. ஒருவேளை அழுகை, மனவேதனை, தோல்வி, விரக்தியோடு இருக்கிற ஒரு மனிதனை ஆதரவு கொடுக்கக்கூடியவர்கள் கொடுக்கக்கூடிய இன்னொரு மனிதனை பார்க்க முடியாது இந்த உலகத்தில், அது கஷ்டம். ஆனால் இப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் தகப்பனாக இருந்து நான் உன்னை வழி நடத்துவேன், செம்மையான வழியில் நடத்துவேன் என்று வாக்கு பண்ணி, நான் உனக்கு தகப்பனாக இருந்து நீ எனக்கு பிள்ளையாக இருந்து உன்னை நான் நடத்துவேன் என்று ஒரு உரிமையையும் ஒரு உறவுக்குள்ளாகவும் நடத்துகிறார். ஒருவேளை இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் அனாதைகள் அல்ல, திக்கற்றவர்கள் அல்ல, கைவிடப்பட்டவர்கள் அல்ல. யார் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, அழுகை புலம்பலோடு இருந்தாலும் சரி, ஆண்டவரே என்று சொல்லி நீங்கள் ஆண்டவரை நோக்கி பார்க்கிற போது அவரே உங்களையும் என்னை வழிநடத்த வல்லமையுள்ளவராயிருக்கிறாராம். அப்படிப்பட்ட ஜனங்களை நானே நடத்துவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அப்படி இருக்கும்போது அன்றைக்கு அவர்களை இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தின தெய்வம் இன்றைக்கும் மாறாதவராக இருக்கிறார். உங்களையும் கைப்பிடிச்சு நடத்துவார், செம்மையான வழியில் நடத்துவார், தண்ணீர் உள்ள நதிகள் அண்டைக்கு கொண்டு சேர்ப்பார். இப்படி எந்த விதத்திலும் நீங்கள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு இனி வர நாட்களிலே கெம்பீரித்து எழும்பத்தக்கதாக கர்த்தருடைய கரம் உங்களை வழிநடத்தும். சோர்ந்து போகாதீர்கள், கர்த்தர் என்னை வழிநடத்துவார் என்று சொல்லி எழும்புங்கள். உங்கள் மூலமாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பரலோக பிதாவே, உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் அழுகையோடு வேதனையோடு வரக்கூடியதான உம்முடைய பிள்ளைகளை நீர் சேர்த்து கொண்டு ஆண்டவரே அவர்களுக்கு நீர் நல்ல தகப்பனாக இருந்து ஆண்டவரே செம்மையான வழியில நீர் நடத்துகிறீர் என்று வாக்கு பண்ணுகிறீர்களப்பா. அந்த வாக்கின்படியே கர்த்தாவே ஒவ்வொருவரையும் நடத்தி அவர்களை கலை கரை சேர்க்க போறீங்க. அதற்காக நன்றி. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் மனதார வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளும் உங்களுடைய வாழ்வில வெற்றியின் நாளாக இருப்பதாக இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.